வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், கே பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். கடந்த 10 ஆண்டுகளாக வட மாநிலங்களில் ஒரு பொய் பிரச்சாரம் திட்டமிட்டு அங்கு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. அது என்ன? வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக பங்களாதேஷிலிருந்து, அதாவது சட்டபூர்வமல்லாத அந்த முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் வட மாநிலங்களில் வந்து குடியேறி இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவர்கள் வாக்களித்து பாஜக கட்சியை தோற்கடிப்பதில் ஒரு குறியாக இருக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன என்றால், எதிர்க்கட்சியில் உள்ளவர்களுக்கும், குறிப்பாக இந்திய கூட்டணியைச் சேர்ந்தவர்களுக்கும், சமூக ஆர்வலர்களுக்கும் பாஜக கட்சி இது போன்று இப்படித்தான் பேசும் என்று ஒரு இயல்பாக கடந்து சென்று விட்டார்கள். பீகாரில் வெளிநாட்டவர்கள் இருக்கின்றார்களா என்பது பற்றி பார்க்கும் பொழுது, 2019 பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக ஆட்சியில் இருந்தது. அப்போது வாக்காளர் பட்டியலில் மூன்றே மூன்று பேர்தான் அங்கு வெளிநாட்டினவர்கள் இருந்தார்கள். அதாவது குறிப்பாக பங்களாதேசியர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்னால் நான்கு பகுதிகளில் பீகாரில் ஒரு சர்வேயை அந்த அரசாங்கம் நடத்தியது. அந்த சர்வேயில் கிட்டத்தட்ட 89 பேர்கள் மீது புகார்கள் வந்துள்ளன. ஆனால் அந்த புகார்களை ஆய்வு செய்யும் பொழுது, காவல்துறை விசாரணை செய்த பொழுது, அதில் ஒருவர் கூட பங்களாதேசியர் இல்லை என்பது கண்டறியப்பட்டது. இப்பொழுது கூட இந்த ஆகஸ்ட் 15 செங்கோட்டையிலிருந்து பிரதமர் மோடி உரையாற்றிய பொழுது, வெளிநாட்டிலிருந்து வந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், அதாவது சட்டபூர்வம் அல்லாத அந்த குடியேறிகளாக இருப்பவர்கள் இந்தியாவினுடைய ஒரு டெமோகிராஃபியை, மக்கள் அந்த இருக்கக்கூடிய அந்த சூழலையே மாற்றக்கூடிய வகையிலே இருக்கிறார்கள் என்று மீண்டும் பேசியிருக்கிறார். தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிற இந்த நடவடிக்கைக்கு பெயர் SIR, special intensive revision என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் வாக்காளர் தீவிர திருத்த நடவடிக்கை என்று இதை நாம் தமிழில் சொல்லலாம். இப்போ இதில் திருத்தம் என்று சொல்லும் பொழுது, ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் இறந்திருந்தால், வெளிநாட்டிற்கு சென்றிருந்தால், வேறு இடங்களுக்கு சென்றிருந்தால் அங்கிருந்து நீக்கப்பட வேண்டும்.
ஜூன் 24ஆம் தேதி முதல் அவர்கள் அறிவித்த இந்த நடவடிக்கை ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவர்களுடைய இந்த நடவடிக்கைக்கு பின்னால் வந்து ஒரு எவ்வளவு பேரை நாங்க நீக்கி இருக்கோம் அப்படின்ட்டு கரண்ட் லிஸ்ட்டை ஒண்ணு போடுறாங்க. வாக்காளர் வரைவு அந்த பட்டியலை அதுல 65 லட்சம் பேரை நீக்கி இருக்கிறார்கள். 1 2 அல்ல, 65 லட்சம் பேர். இது சுமார் பீகாருடைய வாக்காளர் பட்டியலில் 20% ஆகும். இந்த 20% வாக்காளர்களை நீக்கியதற்கு பின்னால் இந்த பட்டியல் போடப்பட்டிருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம். இதுல ஒரு வேடிக்கைக்குரிய வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், எல்லாம் திருத்தம் என்ற பெயரில் எல்லா வாக்காளர்களும் நீக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய ஒருவர் கூட சேர்க்கப்படவில்லை. No addition. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு சொன்னா வாக்காளர் திருத்தம் அல்ல, வாக்காளர் நீக்க நடவடிக்கையை இந்த தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நடவடிக்கையின் போது புதிதாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அந்த விண்ணப்ப படிவத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல பதிவிறக்கம் பண்ணி அதில் நாம வந்து பூர்த்தி செய்து எல்லோரும் ஒரு 11 ஆவணங்களை கொடுத்திருந்தார்கள். இதுதான் அங்க வந்து ட்விஸ்ட் வைக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அந்த 11 ஆவணங்கள்ல ஸ்கூல் சர்டிபிகேட்டா இருக்கலாம், பாஸ்போர்ட்டா இருக்கலாம், அல்லது நிலம் வாங்கின ரசீதாக இருக்கலாம், அதனுடைய டாக்குமெண்ட்டுகளாக இருக்கலாம். இப்படியாக ஒரு 11 ஆவணங்களுடைய நகல் ஏதாவது ஒன்றை வைக்கலாம். ஆனா பீகார்லேயும் சரி, இந்திய நாட்டிலையும் சரி இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் 90% மக்கள் ஏழை எளிய மக்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், சாதாரண விவசாயிகள், கூலி விவசாயிகளாக இருக்கிறார்கள். இவர்களிடம் ஸ்கூல் சர்டிபிகேட், பேன் கார்டு அல்லது பாஸ்போர்ட் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அவர்களிடம் இருப்பதெல்லாம் அதிகப்படியாக மென்ரேகா கார்டு, 100 நாள் வேலை வாய்ப்பின் போது கொடுக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அட்டை உண்டு, அல்லது எல்லோருக்கும் வழங்கி இருக்கக்கூடிய ஆதார் கார்டு உண்டு, அல்லது இந்த வாக்காளர் அடையாள அட்டை என்று தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறே அதுதான் இவற்றில் உண்டு. ஆனால் இவை எவற்றையும் தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொள்ளவில்லை. அதுதான் வந்து தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை அங்கிருந்து இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்காக செய்த மாபெரும் சதியாக நாம் பார்க்கிறோம். செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அறிவுறுத்தல் ஆணையின்படி தேர்தல் ஆணையம் அதனுடைய வெப்சைட்ல வந்து 65 லட்சம் வாக்காளர்களினுடைய அந்த பட்டியலை வெளியிட்டது. அதுல நீங்க யாரு, எதற்காக நீக்கப்பட்டாங்கன்னு கண்ணு பார்த்துக்கிடலாம். என்ன தெரியுமா இதுல முக்கியமான செய்தி?
யார் என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அவர்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டையில் உள்ள எண்ணை எடுத்து அதுல வந்து நீங்க தேடுனீங்கன்னு சொன்னா என்ன காரணத்திற்காக நீங்கள் நீக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அறியலாம். ஆனால் இவற்றை கண்டறிய விடாமல் ஒவ்வொரு எண்ணாக பார்த்து அந்த எண்ணுக்குடைய எண்ணை போட்டால்தான் வந்து அவர் எதற்காக நீக்கப்பட்டார் என்று தெரிய வரும். அப்போ மீண்டும் உச்சநீதிமன்றம் என்ன நோக்கத்துக்காக, எதிர்க்கட்சிகள் என்ன நோக்கத்துக்காக கேட்டார்களோ அந்த நோக்கத்தை தேர்தல் ஆணையம் மீண்டும் தோற்கடித்து விட்டது. தனித்தனி எண்ணாக அங்கே போட்டால்தான் வந்து அவர்களுடைய அந்த காரணங்கள் தெரியும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, உச்சநீதிமன்றம் சொல்லியும் கேட்காத இந்த தேர்தல் ஆணையம் எந்த அளவிற்கு பாஜகவினுடைய விசுவாசமான ஏவலாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் எப்படி இதை மாற்றியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, உண்மையிலேயே ஒரு சுதந்திரமான அமைப்பு, செக் அண்ட் பேலன்சஸ் சொல்லுவாங்க, எக்ஸிகியூட்டிவ் தனியா, ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் தனியாக, ஜுடிஷியரி நீதித்துறை தனியாக, அல்லது சுயாட்சி பெற்ற அந்த ஸ்தாபனங்கள் தனியாக என்று சொல்லும் பொழுது, இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழலையில நம்முடைய கான்ஸ்டியூஷன் அமைப்புப்படி இந்த அரசியல் கட்சி, ஆளுகின்ற அரசியல் கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் எல்லாவற்றையும் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்வது அதனுடைய வெளிப்பாடாக இது அமைந்திருக்கிறது. மிக ஆபத்தான ஒன்றை நாம் இங்கு பார்க்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் மீது உள்ள இந்த பரவலான குற்றச்சாட்டுகளை இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பத்திரிகை அந்த பிரஸ் மீட் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னும் அவர் தன்னுடைய எல்லா விதமான அந்த அவருடைய சமூக ஊடகங்களின் மூலமாகவும் இதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது குறித்து ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த பத்திரிகை கூட்டத்துல இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பெயர் குறிப்பிடாமல் ராகுல் காந்தியை குறித்து இவ்வாறு குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கக்கூடியவர்கள் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால், அவர்கள் அவ்வாறு முடியவில்லை என்று சொன்னால் நாட்டு மக்கள் முன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு மிரட்டல் தொனியில் அவர் வேண்டுகோள் வைத்துள்ளார், மிரட்டி இருக்கிறார். இப்போ இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட அறிவிக்கையை முதல்ல ஜூன் 24ஆம் தேதி தேர்தல் ஆணையம் கொடுத்ததற்கு பின்னால் எதிர்கட்சி அல்லது எல்லா அரசியல் கட்சிகள் அனைத்து தலைவர்களையும் அழைத்து ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது தேர்தல் ஆணையம். அந்த கூட்டத்துல அந்த ஓப்பனிங் ரிமார்க்னு சொல்லுவாங்க, ஆரம்பத்திலேயே தேர்தல் ஆணையர் என்ன சொன்னார்னு சொன்னால், பீகாரில் ஏராளமான கள்ள வாக்காளர்கள், அதாவது இல்லீகல் அந்த ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. இதுதான் பாஜக அவருக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். இப்பொழுது அதை ஒட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் ஆணையர் நடத்திய அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு, அடுத்து ஒரிசாவில் இது போன்று SIR நடவடிக்கைகள் நடத்தப்படும் என்று சொல்லுகிறார். இது இப்போதைய நிலவரம். இது குறித்து அடுத்த நம்முடைய காணொளியில இந்த தேர்தல் ஆணையம் என்னென்ன பதில்களை சொல்லியிருக்கிறது, எவ்வளவு வினோதமான பதில்களை சொல்லியிருக்கிறது, இது எவ்வளவு ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.